வார்த்தை ஜாலங்களால் மக்களின் கவனத்தை திசை திருப்பி மக்களை ஏமாற்றும் விடியா திமுக அரசின் நான்காம் ஆண்டு பட்ஜெட் கானல் நீர் பட்ஜெட் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami விமர்சித்துள்ளார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் சையது. வார்த்தை ஜாலங்களால் மக்களின் கவனத்தை திசை திருப்பி மக்களை ஏமாற்றும் விடியா திமுக அரசின் நான்காம் ஆண்டு பட்ஜெட் கானல் நீர் பட்ஜெட் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இந்த விடியா திமுக அரசு நான்காவது முறையாக தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிதிநிலை அறிக்கையால் மக்களுக்கு எதிர்பார்த்த பயனில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். 2024-25 ஆண்டு பட்ஜெட்டை வார்த்தை ஜாலங்களால் நிரப்பி மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி ஏமாற்றும் முயற்சியாக இருந்ததை தவிர எந்த நீண்டகால வளர்ச்சி திட்டங்களோ நிதிநிலை சீராக்கும் முயற்சிகளோ இந்த நிதிநிலை அறிக்கையில் தென்படவில்லை என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதிக கடன் வாங்கி வருவாய் செலவினங்கள் மேற்கொள்வதாக குறை கூறிய திமுக, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிதி ஆதாரத்தை பெருக்கி வருவாய் பற்றாக்குறையை அறவே நீக்கிவிடுவோம் என்று வாய்ஜாலம் பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடித்தது. விடியா திமுக அரசு உறுதியளித்தபடி நிதிநிலையை மேம்படுத்தியதா என்றால் இல்லை என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். எங்களுடைய ஆட்சி காலத்தில் கொரோனா பாதித்த 2020-21 ஆண்டை தவிர மற்ற ஆண்டுகளில் வருவாய் பற்றாக்குறை கட்டுப்பாட்டுக்குள் தான் இருந்தது என்றும், ஆனால் விடியா திமுக ஆட்சியில் 2021-22 ஆண்டு வருவாய் பற்றாக்குறை 46,538 கோடியாக இருந்ததையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். 2023-23 திருத்த மதிப்பீட்டு வருவாய் பற்றாக்குறை 30,476 கோடியாக குறைந்து விட்டதாக மாத்தட்டி கொண்ட விடியா திமுக அரசு, ஆனால் இப்பொழுது 2022-23க்கான கணக்குகள்படி அது 36,215 கோடியாக உயர்ந்திருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். 2023-24 வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் வருவாய் பற்றாக்குறை 37,540 கோடியாக இருக்கும் என்று கூறினீர்கள். ஆனால் அது திருத்த மதிப்பீட்டில் 44,906 கோடியாக உயர்ந்து விட்டது என்றும், 2024-25 ஆண்டு திட்ட மதிப்பீட்டில் வருவாய் பற்றாக்குறை 49,278 கோடியாக உயரும் என காட்டப்பட்டுள்ளது. இது திருத்த மதிப்பீட்டில் எவ்வளவு உயரும், இறுதி கணக்குகள் படி எவ்வளவு உயரும் என்பது கேள்விக்குரியே என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தமிழர் edappadi k palaniswami அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே வருவாய் பற்றாக்குறையை முழுமையாக அகற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு ஆண்டுதோறும் வருவாய் பற்றாக்குறையை உயர்த்தி கொண்டே செல்லும் விடியா திமுக அரசு என்றும், இந்த விடியா திமுக அரசு கூறியபடியே நிதி மேலாண்மை துறை எங்கே உள்ளது, அதேபோல் நிதி பற்றாக்குறை 2021-22 60,481 கோடியாக இருந்த நிதி பற்றாக்குறை 2024-25 அதாவது 1,08,681 கோடியாக உயர்ந்துவிட்டது என்றும், கடனை குறைப்போம் என்று சொன்ன விடியா திமுக அரசு அதையும் குறைக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஒரே ஆண்டில், அதாவது 2021-22 ஆண்டில் 84,747 கோடி நிகர கடனாகவும், 2022-23 ஆண்டில் 73,957 கோடி நிகர கடனாகவும் பெறப்பட்டிருப்பதையும், 2023-24 ஆண்டு 90,369 கோடி நிகர கடன் பெற்றுள்ளதையும் திருத்த மதிப்பீட்டு கூறுகிறது என்றும், அதே நிகர கடனாக 2024-25 1,04,318 கோடியாக பெறப்பட்டு இருப்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆக விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் 4 ஆண்டுகளாக, அதாவது மார்ச் 25 ரூபாய் 3,53,391 கோடி கடன் சுமை தமிழக மக்கள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டு இறுதியில் நிகர கடன் அளவு 8,33,362 கோடியாக உயரும் என்று விடியா திமுக அரசு கூறியுள்ளதையும், அநேகமாக விடியா திமுக அரசினுடைய 5 ஆண்டு கால ஆட்சி முடிவடையும் போது தமிழகத்தின் கடன் தொகை 5 லட்சம் கோடி அளவிற்கு உயர்ந்துவிடும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக நாங்கள் விட்டு சென்ற போது தமிழக அரசு அதுவரை பெற்ற கடன் அளவை 5 ஆண்டுகளில் இரட்டிப்பாக ஆக்கப்பட்டுள்ளது. இதுதான் விடியா திமுக அரசின் நிதி மேலாண்மைக்கு சான்று என்றும், தங்களது ஆட்சியில், குறிப்பாக அதிமுகவின் ஆட்சியில் இருந்தபோது பெறப்பட்ட கடன் மூலதன செலவிற்கு செலவிடாமல் வருவாய் செலவினங்களுக்கு செலவிடப்படுகிறது என்று திமுக அரசு குறை கூறியதையும், ஆனால் விடியா திமுக ஆட்சியில் பெறப்பட்டிருக்கக்கூடிய கடன் மூலதன செலவினங்கள் மட்டுமா செலவிடப்படுகிறது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். 2021-22 பெறப்பட்ட நிகர கடன் 84,740 கோடி. ஆனால் விடியா திமுக அரசு மேற்கொண்ட மூலதன செலவு 37,010 கோடிதான் என்றும், 2022-23 பெறப்பட்ட நிகர கடன் 73,957 கோடி. ஆனால் திமுக அரசு மேற்கொண்ட மூலதன செலவு 39,529 கோடிதான் என்றும், 2023-24 திருத்த மதிப்பீட்டில் பெறப்பட்ட நிகர கடன் 90,369 கோடி. ஆனால் விடியா திமுக அரசு மேற்கொண்ட மூலதன செலவு 42,530 கோடிதான் என்றும், 2024-25 மூலதன செலவு 47,681 கோடி. ஆனால் பெறப்படும் கடனோ 1,04,318 கோடி. இதில் மீதி செலவை வருவாய் செலவினங்களுக்கு தானே செலவிடப்படுகிறது. இதில் என்ன நிதி மேலாண்மை இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த ஆண்டு 2024-25 நிதிநிலை அறிக்கையில் மூலதன செலவு 2025-26 66,753 கோடி என்றும், 2026-27 96,793 கோடி என்றும் கணித்துள்ளீர்கள். இது சாத்தியமா என்றும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. நிதி பற்றாக்குறை ஆண்டுகளுக்கு ஆண்டு உயர்ந்து 2021-22 60,481 கோடியாக இருந்த நிதி பற்றாக்குறை 2024-25 1,08,680 கோடியாக உயர்ந்துள்ளது. இதுதான் விடியா திமுக அரசின் திறமையான நிதி மேலாண்மையா என்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் உரையின் மீது பதிலளிக்கும் போது தனது அரசின் சாதனைகளாக 10 சாதனைகளை குறிப்பிட்டுள்ளார். இவையெல்லாம் தமிழ்நாட்டின் சாதனையாக சொல்லலாமே தவிர விடியா திமுக அரசின் மாடல் சாதனை என்று சொல்ல முடியாது என்றும், உதாரணமாக இந்திய பொருளாதாரத்திற்கு 9% பங்களிப்பை தமிழ்நாடு தருவதாகவும் அதை தனது அரசின் சாதனையாக கூறுகிறார் என்றும், தமிழ்நாடு அரசு பல ஆண்டுகளாக இந்திய பொருளாதாரத்துக்கு சுமார் 9% பங்கை தருகிறது என்றும், இதில் இந்த 3 ஆண்டுகளில் ஏதேனும் அதிகரித்துள்ளதா என்றால் இல்லை என்றும், எனவே இந்த தமிழ்நாட்டினுடைய சாதனை என்று சொல்லலாமே தவிர திமுக அரசின் சாதனை என்று கூற முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி அளவில் தமிழ்நாடு 2ஆம் இடத்தில் இருப்பதும் இந்த 3 ஆண்டில் நடந்த சாதனை அல்ல. தமிழ்நாடு 2ஆம் இடத்தில் பல ஆண்டுகளாக இருந்து வருவதையும் இந்த 3 ஆண்டுகளில் என்ன சாதனை நிகழ்த்தப்பட்டுள்ளது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சி 7.24% என்று இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி 8.19% என்று கூறியுள்ளார். ஓரிரு ஆண்டுகளை தவிர கடந்த பல ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இந்திய வளர்ச்சியை விட அதிகமாகத்தான் உள்ளது. இதுவே திமுக ஆட்சியின் காலமான 2021-22 இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி 8.7%, ஆனால் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி 7.92% தான் என்று புள்ளி விவரங்களோடு குறிப்பிட்டுள்ளார். எனவே தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்க்க வேண்டும். அதுவும் நமக்கு போட்டியாக உள்ள மாநிலங்களில் ஒப்பிடும்போது எப்படி இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நம்மை விட முன்னேற்றம் அடைந்திருக்கக்கூடிய மகாராஷ்டிராவினுடைய வளர்ச்சி 21-22 9.13% என்றும், நமது இடத்தை பிடிக்க போட்டியாக அடுத்த நிலையில் உள்ள உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சி விகிதம் 10.20% என்றும், குஜராத் மாநிலத்தினுடைய வளர்ச்சி 10.56% என்றும், கர்நாடகாவுடைய வளர்ச்சி விகிதம் 10.96% என்றும், ஆனால் தமிழ்நாட்டின் வளர்ச்சி விகிதம் அந்த ஆண்டில் குறிப்பாக 7.92% தான் என்றும், அதனால்தான் நான் கூறுகிறேன், இந்த மாநிலத்தின் காட்டிலும் அதிக வளர்ச்சியை நாம் பெற்றால்தான் நமது இரண்டாவது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றும் தெரிவித்திருக்கிறார். பணவீக்கம் இந்திய அளவில் 6.65% என்றும் தமிழ்நாட்டில் 5.97% என்றும் அதை நான்காவது சாதனையாக கூறுகிறார். பொதுவாகவே பணவீக்கம் மத்திய அரசின் கொள்கைகளை சார்ந்தது. தமிழ்நாட்டில் பணவீக்கம் எப்போதும் பிற மாநிலங்களை விட குறைவாகவே இருக்கும். இது திரு ஸ்டாலின் அரசினுடைய சாதனை என்று கூறிக்கொள்ளும் அளவிற்கு அவர் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த ஏதாவது செய்தாரா என்பதுதான் தனது கேள்வி என்றும் தெரிவித்திருக்கிறார். கல்வியில் இரண்டாவது இடத்திற்கு உயர்த்தியது ஒரு சாதனை என்று கூறுகிறார். அதற்கு இவர் மட்டும் காரணமா? கடந்த 3 ஆண்டுகளில் இந்த நிலையை எட்டிவிட்டாரா? தமிழ்நாட்டை 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய கொள்கைகளும் திட்டங்களும் கல்வி வளர்ச்சியும் முக்கிய காரணம் என்பதை வசதியாக மறைத்துவிட்டார் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படி பிறருடைய சாதனைகளை, குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய சாதனைகளை விடியா திமுக அரசு பெயர் சூட்டிக் கொள்வதும், நாங்கள் போட்ட திட்டங்களை செயல்படுத்தி அவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வதும் விடியா திமுக அரசுக்கு வாடிக்கையாக இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடுவதை பற்றி ஒரு கண்ணோட்டமாக 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது அள்ளி வீசிய இதுவரை நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை குறிப்பாக எது குறித்தும் அவர் குறிப்பிடவில்லை. கல்வி கடன் ரத்து, கேஸ் விலை மானியம் ரத்து, 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்கள் உயர்த்துதல், டீசல் மானியம், கட்டுமான பொருட்கள் அத்தியாவசிய பொருட்கள் சட்டத்தின் கொண்டு வருதல், பழைய ஓய்வூதியம் என இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்.